முத்தனமா?
அதுதான் சார் நல்லது. யார்ட்டையும் வாங்கிட்டு அவங்க ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறத நமக்கு அந்த நல்லா தான்.
Hi, welcome to channel lilyflower. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். கொல்லையில் கொஞ்சோண்டு காய் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நீங்கள் இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க, நம்ம இங்கே இதில் இருக்க இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு போனால் நம்மளுடைய எண்ணெய் காய்ச்ச ஆகும். அதாவது இது செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு அம்மா ஒரு தைலம் ரெடி பண்ணுவாங்க, அது காய்ச்ச ரெடி ஆகும். நம்ம இதெல்லாம் பறிச்சுக்கலாம். அப்புறம் இங்கே மஞ்சள் கனகாமரம் பூலாம் இருக்குது, அதெல்லாம் வீட்டுக்கு பறிச்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செடியெலாம் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கு. இந்த கோவப்பழம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
வருஷத்துக்கு 4 பேர் வந்தால் 4க்கு 4
சூப்பராக இருக்குல்ல?
2, 2.5 இல்லைங்களா? ஒரு வருஷத்துக்கு இலக்காது. அப்போ ப்ராஜெக்ட் வந்து எவ்வளோ முடியும்னு பாருங்க. ப்ராஜெக்ட் முடியும்னா
ரோஜா செடிலாம் காஞ்சி போய் கிடக்கு. இந்த சொடக்கு தக்காளி வந்து ரொம்ப அதிகமான மருத்துவ குணங்கள் கொண்டது. அதான் பட்டர்ஃப்ளை. ஏங்க புளிச்சக்கீரை சாப்பிடுவாங்களா? ஆ
சாப்பிடுவாங்க.
எடுக்கலாம், பிடுங்கலாமா? புளிச்சக்கீரை, சொடக்கு தக்காளி செடி வந்து காடு போல் இருக்கிறதால எங்கே காலை வைக்கிறதுனே தெரில. இந்த அவரை திருப்பி பூ எடுத்திருக்கு. காய்க்குமா என்னன்னு தெரில.
இதை நான் வந்து அப்பா கிட்ட ஓட்டிடலாம் ஓட்டிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இது என்ன, இது ஓட்ட மனசில்லாமல் திருப்பி பூவும் பிஞ்சுமா இருக்குது. இதை ஓட்டுறது தான் என்னன்னே தெரில. எவ்வளோ அழகாக பூவாக இருக்கு பாருங்களேன். ஆனால் கொஞ்சம் தான் பூவாக இருக்குது, எறும்பு நிறையா இருக்கு.
அக்கா நல்லா இருக்கியாக்கா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ அஜித்துக்கா?
அஜித்தா?
ஆ
ஏய் என்னடா ஹைட் ஆகிட்ட? மெட்ராஸ் போயிட்டு எப்போ வந்த?
வந்து இப்போ 8 நாள் ஆகுது.
எப்படி போயிட்டுருக்கு ஒர்க்கெல்லாம்?
ஆ அது வேலை டைட்டு தான்.
டைட்டு தானா?
ஆ எங்கே அவருங்க அண்ணா இல்லை
அப்பப்போ வந்து ஆ இதோ இருக்காங்களே,
எங்கே இருக்கிறாரு? என்ன அமைதியாக இருக்கிறாரு?
அங்கே தான் இருக்காங்க பாருங்க.
சரி சரி.
இங்கே சவுண்ட் வரல. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. பட் இதுக்குள்ளே என்னால் போய் எந்த காயும் பறிக்க முடியாது, ஏன்னா காடு போல் வளர்ந்திருக்கிறது. நமக்கு தேவையான முருங்கைக்காயை மட்டும் நம்ம பறிச்சுக்கணும். சரி, ஃபஸ்ட்டு பூ பறிக்கணும். இந்த பூ எதுக்காகனா செம்பருத்தி பூ, தலைக்கு என்ன காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ, எங்கள் டேடி டிசம்பர் பூவை சாக அடிச்சிட்டாங்களா? தண்ணியே ஊற்றாம செடியெல்லாம் காய வச்சு வச்சுருக்காங்க. என்னத்தான் நான் சொல்கிறது, அந்த மழை வரலன்னா அவ்வளோதான் போல். பச்சைக்கிளி வந்து இந்த கோவை பழம் சாப்பிட வந்திருக்கு போல். இந்த கிளி எங்கே இருக்குன்னு பார்த்தேன், ஆனால் அது எங்கே இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. வாய்ஸ் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் வீடியோ எடுக்க தானே
ம்.
எடுக்கிறீங்களா? ஆன் ஆயிடுச்சா? ஹாய் வணக்கம். செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது, அதனால செம்பருத்தி பூ ஃபஸ்ட் நம்ம பறிச்சுக்கலாம். இதை பறிச்சுக்கிறேன். ரெண்டு பூ வச்சு பண்ணலாமா? இருங்க வரேன்.
ஆனில் தான் இருக்கேன்.
அதில் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கீழே வேணால் பிடிங்கிக்கோங்க. நிறைய பூ வந்து காஞ்சிடுச்சு. இந்த செம்பருத்தி பூ கிடைக்காம நாங்கள் எத்தனை நாள் தெரியுமா எண்ணெய் காய்ச்சாமல் இருந்திருக்கோம்.
செம்பருத்தி பூ பறிச்சா வச்சுக்கோங்களேன், அந்த செம்பருத்தி பூவில் ஒவ்வொரு இதழும் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. இது நம்ம செம்பருத்தி டீயாகவும் குடிக்கலாம். அதே சேம் டைம் வந்து ஹேருக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஒரு நேச்சுரல் வந்து கண்டிஷனரை கொடுக்குறது இந்த செம்பருத்தி பூவுங்க. இந்த செம்பருத்தி பூவை நல்லா அலசிட்டு மிக்சியில் அடித்து நம்ம தலையில் போட்டோன்னா நேச்சுரல் வந்து கண்டிஷனாக இருக்கும். நம்ம ஹேருக்கும் வந்து நல்ல க்ரோத் கொடுக்கும். ஹீட்டை வந்து மெயினாக தணிக்குங்க. இந்த செம்பருத்தி பூ இவ்வளோ நன்மைகள் உள்ள செம்பருத்தி பூ நம்ம யாராவது விடுவோமா? கண்டிப்பாக இந்த செம்பருத்தி பூ யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் டீ வச்சு குடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பச்சை மிளகா, அதாவது நம்ம கொல்லையில் வாங்கிட்டு வந்த பச்சை மிளகா கூட வந்து, அதாவது ஐ மீன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து செடி வச்ச பச்சை மிளகா கூட செத்து போச்சுங்க அந்த செடிலாம். ஆனால் வந்து இது தப்பு செடி. அம்மா வீட்டில் சும்மா பக்கெட்டில் நம்ம சாப்பாடு செய்வோம்ல, அந்த மிளகாலாம் வந்து மிளகாத்தூள் அரைக்கும் பொழுது நிறைய விதை வந்து கீழே சிந்தி இருந்தது. அதை எடுத்து ஒரு பக்கெட்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அந்த மிளகா கன்றில் ஒன்று தான் இந்த மிளகா கன்று. அவ்வளோ அழகாக அவ்வளோ காய் பிடிச்சிருக்குங்க. அதனால அந்த காயும் பறிச்சுட்டு அதுக்கு கீழே வந்து நிறைய அவரைப்பூ கொட்டி இருந்தது. அதையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த அவரைப்பூவை என்ன செய்யறதுனே தெரியல. அவரை செடியை ஓட்டிடலாமா இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருக்கேன். அதனால் நீங்களும் வந்து என்னன்னு சொல்லுங்கள். இந்த செம்பருத்தி செடி, இந்த பச்சை மிளகாய் செடியில் ஒரே ஒரு காய் மட்டும்தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதையும் பறிச்சுக்கிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம பறிக்க வேண்டிய காய்கள்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த செடி பார்த்திங்கன்னா பூ இப்போ தான் வைக்கிது. ஆனால் வந்து காய் வந்து பழுத்து இருக்குங்க பச்சை மிளகாய். பேலன்ஸ் ஏதாவது இருந்தால் நாளை பின்ன பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். காய் நல்லா மிளகா பழம் பழுத்துடுச்சு. இப்போ நம்ம இந்த செடி வாங்கிட்டு போய் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகா அண்டு பட்டை மிளகா இதில் எடுத்துக்கலாம் தான் நம்ம போய் வாங்கிட்டு போய் வச்சுருந்தோம். ஆனால் போன வாட்டி அது என்னவோ வந்து சரியான காய் வந்து ஈல்டு கொடுக்கல. அதனால் நாங்கள் செடி வந்து இந்த வாட்டி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அவரைப்பூவை தான் என்ன செய்யறது, அவரை செடியை பூவும் பிஞ்சுமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்த 2 காய்களை மட்டும் பறிச்சுட்டு, எறும்புங்க செம்ம எறும்பு இருக்குது அதில், அதனால பறித்து பைக்குள்ளே போட்டுக்கிட்டேன்.
செடியெல்லாம் வச்சது. அம்மாவுக்கு வந்து கனகாமரம் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறையா கனகாமரம் செடி இருந்துச்சு அப்போது. அதனால் தினமுமே நான் ஸ்கூலுக்கு போகும்போது கனகாமரம் பூ வச்சுட்டு தான் போவேன். எங்கள் பாட்டி இருப்பாங்க, அவங்க பறித்து கட்டி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா, வீட்டுக்கு வரப்போல்லாம், வீட்டுக்கு நான் வரத்துக்கே மணி 6 o'clock ஆகும். இருந்தாலும் அவங்க வந்து பறித்து கட்டி வச்சுருப்பாங்க. காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அழகாக எடுத்து வச்சுட்டு போவேன். ஒரு நாள் கூட இந்த பூ இல்லாமல் நான் ஸ்கூலுக்கு கிளம்புனதே கிடையாது. அவ்வளோ ஒரு பூ இந்த மஞ்சள் கனகாமரம், இந்த ரெட் கலர் கனகாமரம். இந்த பூ வாசனை இல்லைனாலும் ரொம்ப பிடிக்கும்.
இங்கே இங்கிலீஷ் மிஸ் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னம்மா இந்த பூவில் வந்து வாசனையே இல்லை, இதை போய் ரெகுலராக வச்சுட்டு வர அப்படின்னு கேட்பாங்க. இருந்தாலும் இந்த பூவில் வாசனை இல்லைனாலும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கவர் பண்ணுவாங்க. நான் லாங் வீடியோக்காக தான் இப்போ கொல்லைக்கும் வந்தேன். உங்கள் அம்மாவுக்கு காய் பறிச்சுட்டு போகலான்னு. இப்போ இந்த செடி பறிச்சுப்போம், அதையும் பறிச்சுக்கலாம். எடுத்துக்கோங்க கட்டைக்காய். தெரியுதா? ஏதாவது சொன்னால் தானங்க தெரியும். அப்படியே பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு பண்ணு. கத்திரிக்காய் வேணாமாங்க.
ம். அதெல்லாம் வேணாம்.
இந்த சொடக்கு தக்காளி இதில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்கு. இது வந்து சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோன்னா, இப்படி பறிச்சு இப்படி வடித்து விளையாடுவோம். அப்புறம் வந்து கூட்டாஞ்சோறு செய்யும் பொழுது இதை வந்து தக்காளியாக யூஸ் பண்ணிப்போம். இப்போ பாருங்களேன், இப்போ இது இருக்கா, இதை பறித்து இதை இப்படி உரிச்சு இதுக்குள்ளே ஒன்று இருக்கும் இல்லையா, இது வந்து தக்காளி இல்லை, இது ஓவல் ஷேப்பில் இருக்கிறதால எக்காக தான் யூஸ் பண்ணுவோம். இது எடுங்க, இந்த செடியை ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அப்புறமா இதோடைய நன்மைகள் என்னன்னு பார்த்துக்கலாம். சரி வாங்க, கீரை பறிச்சுக்கோங்க. புடலங்காய் பறிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். முருங்கைக்காய் ஓகே தானே?
ம்.
ம்,
ம்.
இது சீச்சா? அது உங்களால் கடிக்க முடியுமா?
ம்.
கைக்குள்ள ஒடிச்சுக்கும் போல. அப்புறம் இங்கே வாங்கலாங்க. இது வந்து அம்மான் பச்சரிசிலன்னு சொல்லுவாங்க. இது வந்து அம்மான் பச்சரிசியில அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இதை எடுத்தீங்கன்னா இந்த மருலாம் இருக்கும் இல்லையா, இதோடைய பால் அந்த மரு மேலே வச்சா, இப்போல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்ல. இந்த பாலை அந்த மருவில் வச்சா அது கொட்டிடும் அப்படின்னு சொல்லுவாங்க நாளானதுக்கு அப்புறம். இந்த இலை பேர் தான் அம்மான் பச்சரிசியில். இதை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சொடக்கு தக்காளியும் ஒரு ஃபோட்டோ எடுத்து. இது வந்து அம்மான் பச்சரிசியில். இது அந்த முருங்கைக்காய் முத்திடுச்சு, எடுக்க முடியுமா உங்களால்?
ம்.
இந்த பறிக்க முடியுமா?
இந்த பார்க்குறோம்.
பார்த்து பறிங்க. ஆஃப் பண்ணிட்டு பறிச்சுட்டு அப்புறம் போட்டுங்க. கீழே
ம். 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 சரி.
பூ பூ
ஆ. வா வா. சரி, என்னன்னு கேட்போம். ஆ.
யார் சின்ன? ஆ
காய்
அதான் போட்டுக்கலாம்.
புடலங்காய் இருக்கான்னு பார்த்துட்டுறீங்களா?
ம் இல்லை இல்லை, நான் வாங்கிட்டு வரேன். சரி
இங்கே வேணா அங்கே போய் ஸ்ட்ரைட்டாக நின்றுக்குங்க.
சரி சரி, மதியம் வாங்கிட்டு வரேன், மதியம் வாங்கிட்டு வரேன். ம்
என்ன வாங்கிட்டு வர சொல்கிறாங்க?
ம்.
ஆ ஏதாவது சோப்பு கிப்பு பவுட்ரு கொடுத்துருக்கலாம். ஹலோ, இங்கே பாருங்க, விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. தண்ணி இல்லாமல் நேற்று எவ்வளோ மழை வந்துச்சுன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்க, ஒரு தரை கூட நனையல. செடியெல்லாம் எப்படி காஞ்சு போயிருக்கு பாருங்க. இதுக்கு குறைஞ்சது ஒரு 15,000மாவது செலவு பண்ணியிருக்கோம். பட் இதில் கிடச்சது என்னமோ வந்து 7 ரூபாய், 8 ரூபாய், 4 ரூபாய். 3 டைம் காய் பறித்தோம், அதுக்குள்ளே செடி செத்து போச்சு. இதே நிலைமை தான் விவசாயிகளுக்கு. கேட்டால் விவசாயிகள் பண்ணுற உங்களுக்கு என்ன, தாராளமாக விவசாயம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜாலியாக இருங்களேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க. அந்த கமெண்ட்டுக்காக இந்த ரிப்ளை. Thank you. இந்த துணி துவச்சி முடிச்சிட்டிங்களா? என்னடா இது? நல்லா சுற்றி. என்னடா? இல்லை, அவங்க அம்மாவுக்கு ஊருக்கு போகிறோம், பரவலூருக்கு. அவங்கள கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு புடலங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் இதெல்லாம் பறிச்சுட்டு போகிறோம். என்ன பண்ணுறீங்க? எல்லாம் விளாட்றீங்களா? இவனும் விளாட்றானா? என்ன விளையாடுற? ஆ, என்ன விளையாடுற? என்னை பார்த்து சொல்லு, என்ன விளையாடுற? ஆ, சொல்ல மாட்டியா? ஆ, நீ என்ன விளையாடுறன்னு சொல்லலாம். ஆ, சரிங்க. எங்கே போகிறீங்க? அக்கா வாங்க கூப்பிட்றானே, எங்கே போகிறீங்க?
இப்போ வர சீட்டு வேணாம்னு நான் சொல்லிட்டு வந்தால் வேணாம்னு நான் சொல்லிட்டு அதான்.
ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இது வரைக்கும் நீங்கள் lilyflower சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் கொல்லையில் வேஸ்டான காய்கறிகள்லாம் இப்படி தான் பசுமாட்டுக்கு கொடுப்போம். Thank you dears, bye.